மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் நவ கிரகங்களினுடைய பயிற்சியை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பலம் வாய்ந்த கிரகங்கள், பலகீனமான கிரகங்கள்லாம் எதுவும் கிடையாது. நம்முடைய தசாபுக்தி, நம்முடைய கர்மா எவ்விதம் இயங்குகின்றதோ அவ்விதமாகத்தான் நவ கிரகங்களும் முழுமையான பலனை தருகின்றன. இருந்தாலும் கூட சனி பகவான் என்றாலே ஒரு அச்சம் கலந்த ஒரு பார்வைதான், ஒரு அச்சம் கலந்த ஒரு நிகழ்வு தான். மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை விட சனி பகவான் பயிற்சியை தான் அனைவராலும் உற்று பார்க்கப்படுகின்றது. சனி பகவானுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக கொண்ட ஒரு காலகட்டம். இதற்கு இடையில ஒரு அற்புதமான ஒரு நாடகத்தை நடத்தி தான் சென்று விட்டார். சனி பகவான் வக்ரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். இப்போ சனி பயிற்சியினுடைய வக்ர நிவர்த்தியை பன்னெண்டு ராசிக்கு நான் தனித்தனியாக பின்னால் பேச போறேன். இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு ஊருக்கு போறோம், ஒரு நகரத்துக்கு போறோம், போவதற்கு முன் அந்த இடத்தை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்வது மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டம். பன்னெண்டு ராசி மேஷம் தொடங்கி மீனம் வரை எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். அதே நேரத்துல இந்த சனி வக்ர சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல லாப வீட்டுல ஆட்சி பெற்று அமர்கின்றார். அவருடைய பார்வை மூணாம் பார்வையாக இருந்தது. அப்போ அவர் வக்ரகதியானார். இப்போ வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய தொழில வாழ்க்கையில ஒரு அற்புதமான நிகழ்வை சந்திக்க போகின்றார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தான் குரு பகவானும் வக்ரகதியாகி இருக்கின்றார், செவ்வாயும் வக்ரகதியாகி இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு கிரகங்கள் குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வக்ர காலமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயுடைய வக்ர காலமும் இந்த காலகட்டம் தான். இப்போ இந்த நிலையில மேஷராசிக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதம். காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் முழுமையாக அவர் பயிற்சியாக போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு அவர் பயிற்சியாக போகின்றார். எங்கிருந்து? கும்பத்தில் இருந்து ஒரு மீனராசிக்கு பயிற்சியாகிற ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இடையில் ஒரு அற்புதமான ஒரு நாடகம். இந்த நாடகத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டாலே இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி பெறுகின்ற ஒரு காலமாக அமையும். அந்த வகையில மேஷம் சொன்னேன் அல்லவா. அடுத்தது ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா பாக்கிய சனி பத்தாம் வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்தவர் அவர் வக்ரகதியானார். வக்ரகதியான சனி பகவான் இப்போ திரும்ப வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல மாற்றங்களை தரக்கூடியது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையில மட்டுமில்லையே, தொழிலையும் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வக்ர நிவர்த்தி ஆகும். அதே நேரம் பொறுமையும் நிதானமாக இருந்துவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகின்றார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அடுத்ததாக மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவான சொந்த வீட்டிலே அமர்ந்தாலும் கூட எந்த விதமான நற்பலன்களையும் அவர் தரவிட்டாலும் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தொழிலில் குடும்பத்தில் ஏற்பட்டது. அதே நேரத்தில் அவர் வக்ரகதியான வக்ரகதியாகி வக்ர நிவர்த்தியுமான ஒரு காலகட்டம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய சின்ன சின்ன மன ரீதியாக உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு பயிற்சியாக அமையும். சரியான ஒரு சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அவர் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியிலிருந்து கும்பத்திலிருந்து மீனசிக்கு மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்ற ஒரு காலகட்டம். அதுவரை நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் தருகின்றார். மிதுனம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கடந்த காலத்துல ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக சொந்த வீட்டிலே அமர்ந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனையும் தராத ஒரு காலகட்டத்துல சனி பகவான் வக்ரகதியானார். வக்ர நிவர்த்தியான இந்த காலகட்டத்துல நல்ல மாற்றத்தையும் அதே நேரத்தில் ஆட்சி பெற்று வலுவாக சொந்த வீட்டில் அமர்ந்து தர முடியாத கொடுக்க மறந்த நற்பலன்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்து சனியை அமர்ந்து படாத பாடுபட்டு சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமலும் வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் கடுமையான ஒரு போராட்டத்தை சந்தித்து வந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசியில ஒரு வக்ரமாகி வக்ரமிகத்தியான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் இதே காலத்துல குரு பகவானும் வக்ரகதியாக இருக்கின்றார், செவ்வாயும் வக்ரகதியாக இருக்கின்றார். கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நாட்கள். இந்த நாட்கள்ல பொறுமையா நிதானமா இருந்து விட்டாலும் மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி பார செல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒரு அற்புதமான பயிற்சி. அவர் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டம். அப்படி நாம் அடையக்கூடிய நன்மைகளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் கடகரை கடகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் அமர்ந்து அஷ்டபத்து சனியாக அமர்ந்து, அதாவது தொட்டது துலங்குமா, அதாவது கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை, கண்களிலிருந்து இரத்த கண்ணீர் வருகின்ற அளவிற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தந்த சனி பகவான் வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். இவர் வக்ர நிவர்த்தியான இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி, செவ்வாயும் வக்ரகதி. நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டாலே போதும், இழந்ததை பெரும்பக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல காத்திருப்பீர்களானால், நிதானமாக இருப்பீர்களானால், பொறுமையாக இருப்பீர்களானால் வாழ்க்கையில தொழிலில் நல்ல மாற்றத்தை பெறுவதற்கு சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது என்ன, சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கடந்த காலத்துல ஏழாம் வீட்டில் அமர்ந்து பல பலன் தந்தாலும் கூட அந்த பலனை முழுமையாக பெற முடியாத அளவிற்கு யோககாரகன் ராகு தடுத்தாலும் கூட சனி பகவான் வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தியமாகி விட்டார். அவரோடு பார்த்தீங்கன்னா கேது பகவான் நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தில் இந்த காலகட்டத்தில் அமைகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் செவ்வாயும் சேர்ந்து வக்ரம் அடைந்த காலகட்டம் இந்த காலகட்டம் ஒரு நூத்தி நாற்பது நாட்கள். இந்த நூத்தி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல நிதானம், அதாவது ஒரு வாழ்க்கையில இழப்பது பெருசு இல்லை, இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு எண்ணம் வரணுங்க. அந்த எண்ணம் உதிப்பதற்கான ஒரு காலம் பொறுமையும் நிதானமும் இருந்து விட்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுகின்ற சனி பகவான் அற்புதங்களை அள்ளி தருவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் அமர்ந்து பல பலன் தந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தந்த முழுமையான பலனை கர்மாவோ விதியோ நல்ல தசா புத்தி அமையாத காரணத்தினோடு தடுத்து விட்டது. நல்ல திருமணம் அமைந்தும் நல்ல பிள்ளைகள் இருந்தும் நல்ல பேரு புகழ் இருந்தும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியாது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாகி இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். திரும்பவும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர போகின்ற இந்த இடைப்பட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் பொறுமையும் நிதானமும் இருந்துவிட்டாலே போதும், வெற்றியை எதிர்கொள்ளலாம். எத்தனை அவமானங்களும் வேதனைகளும் வந்தாலும் கூட கடந்த கால கசப்புகள் மறந்து நிம்மதியை தருவதற்கு ஒரு நல்ல காலம். ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பம் சரியாக அமைந்து விட்டாலே போதும். அருமையான சந்தர்ப்பம் சிம்மராசிக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிராசியை பொறுத்தவரை விட்டு ஆறாம் வீட்டில் அமர்வதனால விபரீத ராஜயோகம் கிடைக்கும் என்றார்கள். எந்த யோக பலனையும் முழுமையாக பெறவில்லை. காரணம் விதியோ மதியோ பூர்வ ஜென்ம கர்மாவோ, கவலையே பட வேண்டாம். அதே சனி பகவான் இதை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்ட ஒரு அருமையான காலகட்டம் முழுமையாக பின்னால் பார்க்கலாம். அதே நேரத்தில் வக்ர நிவர்த்தியான சனி பகவானோடு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாயிருக்கின்றார், செவ்வாயும் வக்ரமாயிருக்கின்றார்கள். இந்த காலகட்டமானது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு அமைதியும் பொறுமையும் நாம் இருந்து இருந்து கொள்வோமானால் ஒரு சின்ன சின்ன கோபதாபங்கள் வரத்தான் செய்யும், எரிச்சல் வரதான் தெரியும், இழப்புகள் வரத்தான் செய்யும். அத்தையும் மீட்டெடுத்துக் கொள்கின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள். பொறுமையாக இருந்து விட்டாலே அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகின்ற சனி பகவான் அள்ளித்தரப்போகின்றார். குறிப்பா பார்த்தீங்கன்னா துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டில் அமர்வதனால சனி ஆட்சி பெற்று யோக பலன்களை தருவார் என்று சொன்னார்களே ஒழிய எந்த யோகமும் இல்லைங்க. எல்லாம் அமைந்தது, அனுபவிக்க முடியாத நிலை, நல்ல யோகங்கள் கிடைத்தது. யோகம் முழுமையாக கிடைக்காத முடியாத ஒரு நிலையில தான் சனி பகவான் வக்ரமாகி இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். இவர் வக்ர நிவர்த்தியானாலும் கூட இவர் கூட குரு பகவானும் செவ்வாயும் வக்ரகதியில் இருப்பதனால முழுமையான பலனை பெற முடியாட்டாலும் கூட நிதானமும் பொறுமையும், அதாவது தவித்த வாய்க்கு தண்ணீர் என்பது போல வசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சோறு போல ஒரு நிம்மதி தருகிற ஒரு காலமாக இந்த நூத்தி நாற்பது நாட்கள் அமைகின்றது. நிதானமாக இருந்து விடுங்கள், கவலையே படாதீங்க. எது வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனோ தைரியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். காத்திருப்பது போல ஒரு அற்புதம் எதுவுமே கிடையாதுங்க. நிதானம், மன ரீதியா உடல் ரீதியா தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருந்து விட்டாலே போதும், ஒரு நல்ல மாற்றம், நல்ல தொழிலுங்க, நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம் இருந்தாலும் ஏன் முழுமை பெறவில்லை? கவலையே பட வேண்டாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தியான காலம் ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகின்ற சனி பகவான் நல்ல மாற்றங்களை தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி மாற்றம் மட்டுமல்ல, அதனாலதான் அவருக்கு சனி பகவான் என்று சொல்கின்றோம், சனீஸ்வரன் என்று சொல்கின்றோம். இவனை மாதிரி யாருமே கிடையாதுங்க. சனி பகவான் மாதிரி இவனை வேணும். ஒரு நதியில வெள்ளம் பெருகி வருகும் போது ஒரு அணை இருப்பது போல, தவறான பாதையை மனம் செல்லும் பொழுது குரு தடுத்து ஆட்கொள்வது போல சனி பகவான் என்ற ஒரு கர்மகாரகன், சனி பகவான் என்று ஒரு ஆயுள்காரகன், இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டார். ஒரு உதாரணம் சொல்றேங்க. கோடி கோடியா பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைத்தவர்கள் கூட சிறு குறிப்பிட்ட காலத்திலேயே உடலை இழந்து விடுகின்றார்கள், உயிர் நீக்கி விடுகின்றது. அனுபவிக்கின்ற ஒரு ஒரு வாய்ப்பு வேணுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேரு, நல்ல புகழ், அதை அனுபவிக்காம பாதியிலே போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் கடுமையான பாதிப்பு இருப்பவர்கள் தான். இருப்பதை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைதான் சனி பகவான் தருவார். கவலையே பட வேண்டாம், நான் சொன்னேன் அல்லவா. அடுத்ததாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டில் அர்த்தாசிரம சனியாக அமைகின்றால் பத்தாம் பார்வை பார்த்து படாத பாடுபட்ட நீங்கள் இந்த சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியான ஒரு காலகட்டம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நாட்கள் இவர் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு குடும்பத்துல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நன்றாக யோசித்து பாருங்கள். கடந்த கால கசப்புகளை எல்லாம் அசை போட்டு பார்ப்போமானால் எதிர்காலம் பயம் இல்லாமல் நிம்மதியாக கழிவதற்கான ஒரு காலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பார்த்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறுகின்ற ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். அதாவது காத்திருப்பது எதுனால கெட்டு போவதில்லை. நிதானமும் பொறுமையும் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அர்த்தாசிரம சனியுடைய அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாடமாக எதிர்காலத்தில் தரும். அதே நேரத்தில் தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டில் அமர்வதால் தொட்டதெல்லாம் தொடங்கும் என்று சொன்னார்கள். எங்க தொட்டோம், எதை தொட்டாலும் அது விடியவில்லை. நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டம். நிம்மதி குடும்பத்தில் மட்டுமா, தொழிலும் நிம்மதி இல்லாமல் படாத பாடுபட்ட ஒரு காலகட்டம் தான் இந்த கடந்த கால சனி பயிற்சி. கவலையப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அதை முழுமையாக பின்னால் தரப்போகின்றேன். அதே நேரத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியான ஒரு நூத்தி நாற்பது நூத்தி பதினொன்று நாற்பத்தோரு நாட்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமா இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஆத்தி போட்டாலும் அளந்து போடு என்பதை போல எதிலையும் ஒரு கண் வைத்து பாருங்கள். மதில்மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை தெளிவான முடிவு இருக்கக்கூடிய காலம் இந்த நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள். நிதானமாக இருந்து விட்டால், யோசித்து செயல்பட்டால், எதிலுமே ஒரு நிதானம் இருந்து விட்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்ற சனி பகவான் நல்ல மாற்றங்களை தருவது காத்திருக்கின்றார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுவை இப்ப சொன்னேன் அல்லவா, தொட்டதெல்லாம் துலங்கும் என்று. இனி தொட்டதெல்லாம் துலங்குவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மகரம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக வந்து படாத பாடுபட்டு விட்டார்கள். மகர ராசிக்காரர்களைப் போல கலங்கியவர்களும் கண்ணீர் சிந்தியவர்களும் ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் யாரும் இல்லை. ஜென்ம சனியிலிருந்து மகரத்துக்கு பாதசனியாக மாறி பாதசனியிலிருந்து சனி பகவான் வக்ரமாகி இப்போ வக்ர நிலையை நிவர்த்தியும் ஆகிவிட்டாலும் கூட சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் படாத பாடுபட்டீர்கள். எத்தனையோ பேரை தோளில் தூக்கி உயர்த்திய உங்களை தூக்கி உயர்த்துவதற்கு யாரும் இல்லை. சிந்திய கண்ணீருக்கு பலன் இல்லாத ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். கவலையே பட வேண்டாம். சனி பகவானுடைய கடைசி பகுதி கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்ற சனி பகவான் நல்ல மாற்றங்களை மட்டுமல்ல, இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான தருணத்தை தருவார். இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனியாக அமர்ந்தாலும் கூட உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய விரைய செலவுகளை சந்தித்தீர்கள், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். யாரை நம்புவது யாரை நம்ப முடியாது என்று கலங்கிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்ட ஒரு காலகட்டம். சனி பகவானோடு குரு பகவானும் வக்ரகதியாக இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயும் வக்ரகதி. கவலைப்பட வேண்டாம். நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தொரு நாட்கள் தான். அதாவது காலம் கரைந்து விடும், காலம் அப்படியே பறந்து போய்விடும். ஆனால் கவலைகளும் காயங்களும் கரைந்து போகுமா? போகாது. கவலையே பட வேண்டாம். கடந்த கால கசப்புகளை அசை போடுவீர்களானால், இடம் நிதானமாக நடைபோடுவீர்களானால் ஒரு நல்ல மாற்றம் இந்த குறுகிய காலத்திலேயே கிடைக்கும். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்ற இந்த சனி பகவான் உங்களுக்கு விடுதலை தந்து விட்டார் என்றே ஒரு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தா மீனம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் விரய சனியாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழரை சனியுடைய தொடக்கமாக இருந்தாலும் கூட சற்று பயந்துதான் போய்விட்டீர்கள். தொழிலில் வாழ்க்கையில ஒரு நடுக்கமான அழிவைற்ற ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வுதான். அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியுமாகி விட்டார். கவலைப்பட வேண்டாம். இவர் வக்ர நிவர்த்தியாக இந்த காலகட்டத்தில் தான் குரு பகவானும் வக்ரமாகின்றார், செவ்வாயும் வக்ரமாகின்றார்கள். எந்த யார் எந்த நிலை இருந்தாலும் சனி பகவான் உங்களை கைவிடவே மாட்டார். நிதானமா இருங்க. மனசும் உடம்பும் தவறான பாதையை நோக்கி போகாமல் பார்த்துக் கொள்வீர்கள். ஆனால் அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் நீண்ட தூர பயணம் ஓடி ஓடியவர்கள் களைப்பாக இருந்தால் அந்த களைப்புக்கு ஓய்வெடுத்துக் கொள்வதற்கும் தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு வரப்போகிறார் சனி பகவான். பயமே வேண்டாங்க. அவ நான் இதை மட்டும் சரியா பார்த்துங்க. உங்க நன்மைக்காக தானே இவ்வளவு பேசுறேன். மனசும் உடம்பும் தவறான பாதையை தவறான மனிதர்களோடு தொடர்பு இல்லாமல் பார்த்து கொண்டீர்களானால் வெற்றி எளிதுதான். இப்போ மட்டும் இல்லை, காலம் கடந்தும் நீங்கள் பேசப்படுகிறார். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலையை பார்த்தோம், சனி பகவானுடைய வக்ர வக்ரகதியை பார்த்தோம். இப்போ வக்ர நிவர்த்தியை பேசிக் கொண்டிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்கு தனித்தனியாக வக்ர நிவர்த்தி நான் பேச போகின்றேன். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானுடைய நிலையை நாம் எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அப்போ ரெண்டு தானே, ஜோதிடம் ஆயிரம் சொன்னாலும் கர்மா ஆயிரம் இருந்தாலும் நம்முடைய பார்த்தீங்கன்னா நம்முடைய தசாபுக்தி எவ்வாறு இருந்தாலும் என்னுடைய அனுபவம் தான். எது வந்தாலுங்க, எத்தனையோ சோதனைகளை வாழ்க்கையில நல்லவன் சந்தித்தான், எத்தனையோ இழப்புகளை சந்தித்தான் ஹரிச்சந்திரன். அந்த அளவுக்கு நம்ம இல்லாட்டாலும் கூட சில இழப்புகள் நமக்கு வந்துதான் போகும், சில அவமானங்கள் பட்டுதான் தீர வேண்டும், சில வேதனைகளை அனுபவித்து தான் தீர வேண்டும். ஆனாலும் அதில் தாமரைகளை தண்ணீர் போலக அதில் நாம் ஒரு பார்வையிலாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாம் பிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இதுக்கு நாம் இப்பவே தயாராகிட்டோங்க. நாம் இப்பவே உடலும் மனமும் தயாராகிவிட்டாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் சந்திக்க போகின்ற கும்பத்திலிருந்து மீன வரக்கூடிய சனி பகவானை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு கதை சொல்றாங்க. நசிகேசன் என்று ஒருவன் சூழ்நிலையின் காரணமாக யமனை சந்திக்க போகின்றான். யமன் வர காலதாமதமாகின்றது. யமனின் வாசலில் மூணு நாட்கள் காத்திருக்கின்றார் காத்திருக்கின்றார் இதை தான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, காத்திரு காத்திருக்கின்றான். யமன் வந்து நிற்கின்றான். தன் வாசலில் ஒரு பாலகன் இருப்பதை கண்டு, எப்பா எப்ப வந்து எத்தனை நேரமா நிற்கிறேன்னா மூன்று நாட்களாக காத்திருக்கின்றேன். என்னை பார்ப்பதற்கு எத்தனை பேரும் அஞ்சுவார்கள், நான் தான் அவர்களை பார்ப்பேன், நீ என்னை பார்க்க வந்திருக்கின்றாய், ஆச்சரியமாக இருக்கின்றது மாதிரி என்று கேட்ட பொழுது, பரவாயில்லை, எனக்காக காத்திருந்த இல்லையா, அன்ன ஆகாரம் தண்ணி இல்லாமல் இருந்தில்ல, மூன்று வரங்களை தருகிறேன் என்று யமனாலேயே வரம் பெற்றவன். அந்த யமனுடைய சகோதரர் தான் சனி பகவான். கவலையே பட வேண்டாம். பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுங்கிற மாதிரி எத்தனை வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மனோதிடம் ஒரு சோழி பிரசன்னம். நான் சொல்லக்கூடிய இந்த சோழி பிரசன்னத்துல மாயன் மயில நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், நீங்க அவசியம் பார்க்கணும். அதே நேரம் ஒரு நிலைங்க, திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் நான் ஏன் அமைத்திருக்கிறேன் என்றால், இந்த ஆலயத்திற்கு வந்து அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு சனி பகவானுடைய உடைத்தை சிரசில் ஊற்றி அவர் பாதம் பணியலாம். சனி பகவானுடைய பார்வைக்கும் பாதத்திற்கும் பலம் அதிகம் என்றாலும் கூட இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, சனி பகவான் வலது கையிலே சிவலிங்கம் தாங்கி சிவபக்தனாக இருக்கின்றார். இவருடைய வழிபாடு கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்டப்போரையும் அவமானங்களிலிருந்து விடுபடுவதோடு இந்த நிகழ்காலம், இந்த சனி வக்ர நிவர்த்தி காலத்துல நன்மைகளை முழுமையாக பெற்று ஒரு புண்ணியத்தை சேமித்து எதிர்காலத்துல சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறப்போகின்ற ஒரு காலகட்டத்துல அதை எதிர்கொள்வதற்கான மனோதிடத்தையும் தைரியத்தையும் புண்ணியத்தையும் தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.